தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சிக்கு பாடுபட வேண்டும் மக்களுக்காக சேவை செய்ய வேண்டும் என்று அவங்களே ரெக்வஸ்ட் பண்ணி அனுமதி பெற்று அவருடைய ராஜினாமா என்பது குடியரசுத் தலைவரால் அங்கீகாரம் செய்யப்பட்டு திரும்ப வந்து கட்சியில் சீட்டு கொடுத்து தவச்சினால் நின்றாங்க அதனால் தமிழிசை அவருடைய உயரம் இந்த கட்சியிலே மிகப்பெரிய உயரம் நீங்கள் மேடையில் போகிறாங்க ஏதோ ரெண்டு கான்வர்சேஷனை பார்க்குறீங்கன்னா அதை மீடியா நண்பர் யாரோ கேப்சர் பண்ணுறாங்க அந்த வீடியோ பார்க்குறோம் இன்டர்பிரிட்டேஷன் பல பேர் பல இன்டர்பிரேஷன் கொடுக்குறாங்க நம்முடைய கட்சியை பொறுத்தவரை இது ஒரு குடும்பம் அமைச்சாஜி அவர்களை பொறுத்தவரை எல்லோரையும் குடும்பமாகத்தான் பார்ப்பாங்க இதுல யாருமே ஏற்றம் இரக்கமாக நம்முடைய கட்சியில யாரும் பார்க்க போவது கிடையாது அதனால்தான் தமிழிசை அவர்களை இன்று இல்லத்திற்கு சென்று நான் சந்தித்து விட்டு வந்தேன் இந்த கட்சியினுடைய வளர்ச்சிக்கு மிக முக்கியமான தலைவராக இரு இருந்தார் இருந்து கொண்டிருக்கின்றார் இருக்க போகின்றார் அதனால அதுல வந்து யூகத்துக்கு எந்த விதமான வேலையும் அதுல இல்லைங்க அது பாசம் அமித்ஷாஜினுடைய பேச்சு அது பாசம் தான் எங்க கிட்ட பேசினாலும் அப்படித்தான் பேசுவாங்க எல்லாரத்து கிட்ட பேசினாலும் அப்படித்தான் பேசுவாங்க அமித்ஷாஜியை பொறுத்தவரை அது பாசம் மட்டும் தானே தவிர எங்கேயுமே கண்டிக்க மாட்டாங்க காரணம் அவரும் இந்த கட்சியினுடைய காரியகர்த்தா அது பிரதமராக இருந்தாலும் எங்கிட்ட சொல்றது எங்க பொறுப்பை பார்க்காதீங்க நாங்களும் காரியகர்த்தா ஓப்பனா பேசுங்க ஃப்ரீயா பேசுங்க நம்முடைய கட்சி மீட்டிங் எல்லாமே ரொம்ப ஓப்பனாக ஃப்ரீயாக இருக்கக்கூடிய மீட்டிங் இங்கே வந்து பெரியவங்க சின்னவங்க நாம் ஒரு விஷயத்தை பேசாமல் இருக்கணும் பயந்து போயிருக்கணும் கை கட்டி நிற்கணும் அது பாரதிய ஜனதா கட்சியினுடைய கலாச்சாரமே இல்லைங்கண்ணா அமித்ஷாஜி அவர்களுடைய பேச்சு என்பது ஒரு அன்பு ஒரு அரவணைப்பு அது தமிழிசை அக்கா அவர்களும் கிட்ட அன்போடு அரவணைப்போட தான் பேசுகிறாங்க இதை இன்டர்பிரிட்டேஷன் பண்ணுறதுல இதில் எந்த விதமான பிரயோஜனமும் யாருக்கு இல்லைங்கண்ணா ஆனால் ஒரு ஒரு தேர்தலுமே வெற்றிக்காக நாங்கள் போகக்கூடிய தேர்தல்தான் இதற்கு முன்பு பாட்டாளி மக்கள் கட்சி அங்கே நல்ல ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் எங்கள் கூட்டணியும் நல்ல வாக்கு வாங்கியிருக்கிறோம் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா தலைவர்களும் சேர்ந்து எடுத்த முடிவு நீங்கள் அந்த அறிக்கையை படிச்சீங்களான்னு தெரியல நண்பரவர் எல்லா தலைவர்களும் ஒன்றாக பேசி இந்த கூட்டணி எவ்வளவு பலமாக இருக்கு அப்படிங்கிறது அந்த தேர்தல் அறிக்கையிலேயே நீங்கள் பார்த்துருப்பீங்க எல்லா தலைவர்களும் பேசி எல்லா தலைவர்களும் முடிவு செய்து கடைசியாக எங்களுடைய தேசிய தலைவர் திரு ஜே பி நட்டாஜி அவர்களிடம் உள்துறை அமைச்சர் அமித்ஷாஜி ஜி அவர்களிடம் தொலைபேசியர் இன்று காலை பேசி அதன் பிறகு பாட்டாளி மக்கள் கட்சி நிற்க வேண்டும் என்று ஒரு மனதாக முடிவு செய்து அவங்க நிற்கிறான் இந்த கூட்டணி வருகின்ற காலத்துல இன்னும் பெரிதாவதற்கு விக்கிரவாண்டு இடைத்தேர்தலில் எப்படி இந்த கூட்டணி பாட்டாளி மக்கள் கட்சியை நாங்கள் முன்னிறுத்தி இருக்கின்றோம் என்பதே உங்களுக்கு ஒரு அரசியல் இலக்கணம் அதனால் நிச்சயமாக வெற்றி பெறுவோம் என்கின்ற நம்பிக்கை இருக்கு காரணம் பல காரணங்கள் இப்ப நாற்பது நாற்பது ஜெயிச்சிருக்கலாம் அதே இது வந்து இடைத்தேர்தல பிரதிபலிக்குமா ஒத்துக்கிறேன் இடைத்தேர்தல் எண்பத்தி ஆறு சதவீதம் இந்தியால ஆளுங்கட்சி தான் ஜெயிச்சிருக்காங்க சரி எடுத்து பாத்தீங்கன்னா எண்பத்தி ஆறு சதவீதம் ஆளுங்கட்சிக்கு சாதகமா இருக்கு ஆனா எப்பொழுதுமே அரசியல மாற்றம் எப்பொழுது வேண்டுமானாலும் நடக்கலாம் அதனால் நாங்கள் நம்பிக்கையோடு போராட போகின்றோம் அதான் நான் சொன்னங்கண்ணா ஆனா அதான் நான் சொன்னேன் மூத்த பத்திரிகை அவங்களுக்கு தெரியாது இல்லை அமைச்சர்கள் எடுத்த பொறுப்பு நீங்க செலவு பண்ணுங்க இதை பண்ணுங்கதான் இடைத்தேர்தல் எப்பொழுதுமே நடக்கக்கூடிய ஆளுங்கட்சியினுடைய யுக்தி பணத்தை செலவு பண்ணக்கூடிய அமைச்சர்களை போட்டு திருத்திருவா நீங்கள் எடுத்துங்க ஈரோடு பையரக்ஷன் நீங்கள் பார்த்தீங்க நாங்களும் பார்த்தோம் எங்களை பொறுத்தவரை மக்களை நம்பி செல்லுகின்றோம் மக்கள் நிச்சயமாக நல்ல முடிவு கொடுப்பார்கள் இன்னைக்கு தமிழக மக்களுடைய இயக்க நிலையை விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் பிரதிபலிக்கும் என்கின்ற முழு நம்பிக்கை இருக்கு பாட்டாளி மக்கள் கட்சி நின்றாலும் அங்கே பாரதிய ஜனதா கட்சி நிற்பதாகத்தான் எங்கள் வேலை இருக்கும் எங்கள் கட்சியில் நிறைய பேர் ஆசைப்பட்டாங்க மூத்த தலைவர்கள் இருக்காங்க நிற்க வேண்டும் என்று அவங்களையும் நம்ம சமாதானப்படுத்தியிருக்கோம் பாட்டாளி மக்கள் கட்சி நிக்கணும் அது கூட்டணியினுடைய தர்மம் பேசி முடிவெடுத்திருக்கோம்னு நீங்கள் நாளைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேர்தல் பணிக்குழு பார்ப்பேன் கூட்டணி கட்சி நின்றாலும் பாரதிய ஜனதா கட்சி தனியாக ஒரு தேர்தல் பணிக்குழு போட்டு முழுமையாக இந்த கூட்டணி கட்சியினுடைய வெற்றிக்காக நாங்கள் பாடுபட போகின்றோம் பார்த்தீர்கள் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக தொடர்ந்து நம்முடைய நாட்டினுடைய பிரதமராக பதவி பொறுப்பை எடுத்த பிறகு பணியாற்றி கொண்டு வருகின்றார் மந்திரிகள் எழுபத்தி ஒரு பேர் பிரதமர் அவரோடு சேர்ந்து அன்று பொறுப்பேற்றிருக்கின்றார்கள் குறிப்பாக நம்முடைய தமிழகத்தில் எட்டரை கோடி தமிழ் சொந்தங்களுக்கு இணைப்பு பாலமாக நம்முடைய முன்னாள் மாநில தலைவர் இதற்கு முன்பு மோடிஜியினுடைய இரண்டாவது கேபினட்டிலும் அமைச்சராக இருந்து மூன்றாவது கேபினட்டிலும் தொடர்ந்து அமைச்சராக இருக்கக்கூடிய அண்ணன் எல் டாக்டர் முருகன் அவர்கள் இணைப்பு பாலமாக இருக்கிறார் பொறுப்பேற்ற பிறகு தமிழகத்திற்கு முதல் வருகை நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமை அலுவலகத்திற்கு அவருடைய முதல் வருகை என்று நம்முடைய தொண்டர்கள் எல்லாம் மிகுந்த உற்சாகத்தோடு விமான நிலையத்தில் நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய அலுவலகத்தில் மிகுந்த உற்சாகத்தோடு வந்து தங்களுடைய அன்பை பரிமாறி இருக்கின்றார்கள் எங்களுக்கு மட்டற்ற மகிழ்ச்சி இரண்டு முக்கியமான பொறுப்புகள் முக்கியமான துறைகள் நம்முடைய அமைச்சர் அண்ணன் முருகன் அவர்கள் கையில் இருக்குது இன்ஃபர்மேஷன் அண்ட் ப்ராட்காஸ்டிங் இதற்கு முன்பு அவங்க அமைச்சராக இருந்தாங்க மறுபடியும் கண்டியூ இன்றைக்கி பாராளுமன்ற துறையினுடைய அமைச்சராகவும் பொறுப்பேற்றிருக்கிறாங்க புதிய பொறுப்பது அதனால் எங்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை அந்த பக்கம் முப்பத்தி ஒம்பது எம்பிக்கள் இருந்தாலும் கூட தமிழக மக்களுடைய ஆக்கப்பூர்வமான பிரச்சனைகளை எல்லாம் சொல்லி அதற்கு ஆக்கப்பூர்வமான தீர்வை கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு மனிதராக அண்ணன் டாக்டர் எல் முருகன் அவர்கள் தொடர்ந்து இருக்க போகிறாங்க அதை ஐந்தாண்டு காலம் நீங்கள் பார்க்க போகிறீங்க அதனால் இந்த நிகழ்வுக்கு வந்திருக்கக்கூடிய எல்லா பத்திரிகை நண்பர்களுக்கும் இந்த நேரத்தில் எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம் அதே நேரத்தில் உங்களுடைய கேள்விகள் அதை நாங்கள் எடுக்கிறோம் ஆங்கில பத்திரிகையாளர் இருக்கிறீங்க உங்களுக்கு எந்த அளவுக்கு ஆடியோ வருதுன்னு தெரியல பட் மாதிரி பேசுறோம்னா பிக் பண்ணி தேங்க்யூ பிரச்சனைகள் கேள்வியே தப்பு இந்த தேசம் ஒரே தேசம் ஒரே நாடு நம்முடைய பிரதமர் அவர்கள் தான் ஏக் பாரத் சிரேஷ்ட பாரத்னா இந்த நாடு ஒரே நாடு அதனால தமிழ்நாட்டினுடைய உரிமையை நாம் எந்த நேரத்திலையுமே நாம் காம்ப்ரமைஸ் பண்ண இல்லை நம்மளுடைய மாநிலத்தலைவர் பல நேரங்களில் சொல்லியிருக்கிறோம் நம் தமிழ்நாட்டுக்கு தேவையான தமிழ்நாட்டினுடைய உரிமையை நாம் அது அங்கே சரியான நேரத்தில் சொல்லி நம்ம அதற்கு நீட் தேர்வை பொறுத்தளவுக்கு உச்ச நீதிமன்றத்தில் நேற்று ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்கிறது அந்த ஜட்ஜ்மெண்ட் படி அந்த மாணவர்களுக்கு அவர்களை இது பண்ண சொல்லியிருக்காங்க அதே நேரத்தில் நீங்கள் பாருங்கள் தமிழ்நாட்டிலிருந்து இன்றைக்கு நீட்டில் எவ்வளோ பேர் பாஸ் பண்ணி போகிறோம் இதுக்கு முன்னாடி சாதாரண மக்கள்லாம் நீட்டுக்கு போக முடியாமல் அந்த ம மருத்துவக் கல்லூரிக்கு போக முடியாமல் இருந்தார் ஆனால் இன்றைக்கு நீட்டு தேர்வு வந்த பிறகு மாணவர்கள் அதிகளவில் குறிப்பாக தமிழ்நாட்டில் இருந்தால் இந்திய அளவில் அதிகமாக பேர் தேர்ச்சி பெற்று போய் கொண்டிருக்கிறதையும் நாம் பார்த்துக்கோம் இன்னைக்கு தான் முதல் முறையாக வந்திருக்கிறோம் நம்மளுடைய பிரதமர் அவர்கள் நூறு நாள் செயல் திட்டம் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லேருந்தும் அதை வாங்கியிருக்கிறாங்க ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் கொடுத்துருக்குறாங்க நீங்கள் ஒன்று மட்டும் மனசில் வச்சுக்கோங்க கடந்த பத்து வருஷம் தமிழ்நாட்டுக்கு மட்டுமே பதினோரு லட்சம் கோடி ரூபாய் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்காக நம்மளுடைய பிரதமர் அவர்கள் கொடுத்துருக்கிறார் தமிழ்நாட்டிலேருந்து எம்பிக்கள் கிடையாது அப்பையும் கூட தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி தமிழ்நாட்டினுடைய முன்னேற்றத்தை மட்டுமே கருத்தில் கொண்டு தமிழர்கள் மேல ஒரு அகாதி பிரியம் வைத்திருக்கின்ற பிரதமர் அவர்கள் தமிழ்நாட்டுக்கு மட்டும் பதினோரு லட்சம் கோடி ரூபாய் கொடுத்திருக்கிறார்கள் இன்றும் தொடரும் இன்னும் தொடரும் கொரோனா தான் ஒவ்வொரு பத்தி நான் சொல்லக்கூடாது ஒவ்வொரு பத்திரிகையாளர்களுடைய குடும்பம் அதாவது தவறி போனவங்களுக்கு ஐந்து லட்சம் ரூபாய் நம்ம நிதி ஒதுக்கணும் நிதி கொடுத்தோம் அதே போல் அவங்க ஏதாவது ஆக்சிடெண்ட் எதாவது மாதிரி ஆனால் கூட அவர்களுக்கு இது இரண்டு லட்சம் ரூபாய் மருத்துவ செலவுக்கு தொடர்ந்து மத்திய அரசாங்கம் நம்முடைய பிரதமர் அவர்கள் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் உங்களுடைய ரயில்வே பாஸ் சொல்லியிருக்க ரயில்வே அமைச்சர்களுடைய கவனத்திற்கு நாங்கள் எடுத்துக்கிறோம் ஒரு இது வந்து நான் பதில் சொல்ல முடியாதுங்க இது வந்து பிரதமர் அவர்கள் நான் எங்களை பொறுத்தவரை எழுபத்தி ஓர் அமைச்சர்கள் பிரதமரோனு இருக்காங்க பிரதமரோட சேர்ந்து எழுபத்தி ரெண்டு பேர் இப்போ ஒரு நம்முடைய ஆட்சியை பொறுத்தவரை தமிழகத்தினுடைய குரலாக முருகனையாக இறக்க போகிறாங்க பிரதமர் தமிழகத்திற்கு வரும்பொழுது முருகனையை கூட இறக்க போகிறாங்க அதனால் ஒரு கேபினெட் மந்திரியாக என்ன வேலை செய்ய வேண்டுமோ அதை முழுமையாக நம்முடைய அமைச்சர் முருகன் அவர் ஐயா அவர்கள் செய்வதை நீங்கள் பார்க்க போகிறீங்க நம்பர் ஒன் இரண்டாவது காங்கிரஸ் அரசுக்கும் நமக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இருக்குது ஒரு கேபினட் மினிஸ்டர் மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட் இண்டிபெண்ட் சார்ஜ் மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட்டு ஒரு ரொம்ப ரிஜிட்டான ஒரு ஸ்ட்ரக்சர் அப்படிலாம் நம்முடைய அமைச்சர் வேணும் இல்லைங்கண்ணா பிரதமர் வந்து பேசும்பொழுது நீங்கள் பார்க்குறீங்க எல்லா அமைச்சரையும் சமமாகத்தான் பார்க்குறாங்க அதான் நம்ம பிரதமருடைய கிரேட் குவாலிட்டி எல்லா அமைச்சரும் சமமாக இந்தியாவை ஏதோ ஒரு பகுதியிலேருந்து ரெப்ரசென்ட் பண்ணுறாங்க அதனால் எங்களை பொறுத்தவரை கேபினெட்டு மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட் இண்டிபெண்ட்டு மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட் அப்படிங்கிறத நாங்கள் பார்க்க போகிறது கிடையாது முருகனையா அவர்கள் இரண்டு ஆண்டு காலம் இதற்கு முன்பு அமைச்சராக மூன்று ஆண்டு காலம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஜூலையிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலுக்கு முன்பு அவருடைய செயல்பாட்டை பார்த்துருக்கிறேன் பதினோரு லட்சம் கோடி ரூபாய் ஒரு எம்பி ஒரு எம்பி அப்போ நம்முடைய கூட்டணி கட்சி சார்பாக இருந்தார் பதினோரு லட்சம் கோடி எத்தனை மாநிலங்களுக்கு பத்து ஆண்டுகளில் வந்திருக்குன்னு நீங்கள் பாருங்கள் சில மாநிலங்களில் மூன்று கேபினெட் மந்திரிகள் இருக்கலாம் இன்னைக்கும் சில மாநிலங்களில் மூன்று கேபினெட் மந்திரி இருக்கிறாங்க ஆனால் தமிழகத்தை பொறுத்தவரை எப்பொழுதுமே கடந்த மூன்று ஆண்டு காலமாக அமைச்சர் முருகன் அவர்கள் இணைப்பு பாலமாக இருந்திருக்கிறாங்க அடுத்த ஐந்து ஆண்டு காலம் இணைப்பு பாலமாக இருக்க போகிறாங்க ஆனால் எங்களுக்குள்ள இந்த வேற்றுமையை எப்பொழுதும் நாங்கள் பார்த்தது கிடையாது பார்க்க போவதும் கிடையாது கோயம்புத்தூர்

அதனால் எங்களை பொறுத்தவரை நீங்க பாக்குறீங்க அதாவது இன்னைக்கு முதலமைச்சர் அங்கே போகலாம் இவங்கெல்லாம் போகலாம் நாங்கள் முப்பெரும் விழா அவங்க எடுக்க போகிறோம் அப்படின்னு ஆரம்பித்த சகுனமே பாத்தீங்கன்னா தவறான சகுனம் ஜூன் பதினாலிருந்து பதினஞ்சுக்கு மாறி இருக்கு கோயம்புத்தூர் நகரத்தினுடைய வளர்ச்சி அந்த பகுதியினுடைய வளர்ச்சியை நசுக்கினதே திமுக தான் அதை நம்ம தொடர்ந்து பிரச்சாரத்தில் பேசணும் ஆதாரப்பூர்வ அடிப்படையில் பேசணும் மின்சார கட்டணத்துல இருந்து பல விஷயங்களை பேசணும் குறிப்பாக சிறுவாணி தன்னைக்கு இன்னைக்கு பிரச்சனை இருக்கு எலெக்ஷன் காலகட்டத்தில் சிறுவாணி தண்ணியே இல்லாமல் மக்கள் குடத்தை வச்சு ஆர்ப்பாட்டம் பண்ண வேண்டிய சூழ்நிலை அதற்கு காரணம் திமுக அந்த அணை நம்ம இருந்து ஏற்படக்கூடிய கோயம்புத்தூர் மக்களுக்கு தெரியும் கோயம்புத்தூருடைய வளர்ச்சிக்கு எதிராக திமுக இருந்திருக்கிறாங்க அவங்களுக்கு தெரியும் இன்னைக்கு வரைக்கும் கம்மியான வாக்கு வாங்கி இருந்தனால இன்னைக்கு திமுக ஜெயிச்சிருக்கிறாங்க அதனால இந்த வெற்றி என்பது திமுகவுக்கு நிரந்தரம் கிடையாது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்றத்தில் பார்ப்பீங்க பாரதிய ஜனதா கட்சி எங்களுடைய கூட்டணி கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆறு காரும் நாங்கள் அதை மக்களிடம் கைப்பற்றுவோம் அன்போடு அதை கைப்பற்றுவோம் மக்கள் எங்களுக்கு அதை கொடுப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது அதுவரை இவங்க அந்த விழாலாம் எடுத்துக்கலாம் அது வந்து ஒரு தற்காலிக கொண்டாட்டமாகத்தான் நான் பார்க்கின்றேன் என்பது இது ஈரோட்டில் நடந்த இடைத்தேர்தல் போல் இருக்கக்கூடாது என்பது எங்களுடைய வேண்டுகோள் தேர்தல் ஆணையத்துக்கும் கூட தேர்தல் என்பது ஜனநாயகத்தை வந்து வந்து தள்ளி ஒரு தேர்தல் அமைச்சரும் எடுத்துக்கிட்டு அது மக்களை விலைக்கு வாங்கி ஆட்டுப்பட்டியை போல் அந்த தேர்தல் நடந்துச்சு எங்களுக்கு நிச்சயமாக தேர்தல் நடந்த விதம் எங்களுக்கு நிச்சயமாக அது நம்பிக்கை அளிக்கவில்லை இந்த முறை நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணியில முக்கிய அங்கமாக இருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சி அவர்கள் அங்கே நிற்கின்றார்கள் நாங்கள் எல்லோரும் ஒருமனதாக ஆதரவு கொடுத்து களத்தில் நிற்கப் போகின்றோம் போராடப் போகின்றோம் அதனால் தேர்தல் ஆணையம் மிக கடுமையாக இந்த தேர்தல் நடத்தணும் தமிழ்நாட்டில் வந்து பை எலக்ஷனாவே பணம் ஆறாக போகும் என்பதை குறிப்பாக விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் அது பொய்யா பொய்யாக்க வேண்டும் என்பது எங்களுடைய ஆசை அதனால் எலெக்ஷன் கமிஷன் குறிப்பாக மாநிலத்தினுடைய தேர்தல் ஆணையம் ஏன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது முழுவதுமாக மாநில தேர்தல் ஆணையம் நடத்துறது அதே கலெக்டர் இருப்பாங்க அதே எஸ்பி இருப்பாங்க இதை நேர்மையாக நடத்த வேண்டும் என்பது எங்களுடைய நோக்கம் எண்ணம் அதனால பொறுத்திருந்து நான் ஆனா ஒரு ஒரு தேர்தலுமே வெற்றிக்காக நாங்கள் போகக்கூடிய தேர்தல் தான் இதற்கு முன்பு பாட்டாளி மக்கள் கட்சி அங்க நல்ல ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் எங்கள் கூட்டணியும் நல்ல வாக்கு வாங்கியிருக்கிறோம் நீங்க பாத்தீங்கன்னா எல்லா தலைவர்களும் சேர்ந்து எடுத்த முடிவு நீங்க அந்த அறிக்கையை படிச்சீங்களான்னு தெரியல நண்பர் அவர் எல்லா தலைவர்களும் ஒன்றாக பேசி இந்த கூட்டணி எவ்வளவு பலமா இருக்கு அப்படிங்கிறது அந்த தேர்தல் அறிக்கையிலே நீங்கள் பார்த்துருப்பீங்க எல்லா தலைவர்களும் பேசி எல்லா தலைவர்களும் முடிவு செய்து கடைசியாக எங்களுடைய தேசிய தலைவர் திரு ஜே பி நட்டாஜி அவர்களிடம் உள்துறை அமைச்சர் அமித்ஷாஜி அவர்களிடம் தொலைபேசியில் என்று காலை பேசி அதன் பிறகு பாட்டாளி மக்கள் கட்சியில் நிற்க வேண்டும் என்று ஒரு மனதாக முடிவு செய்து அவங்க நிற்கிறாங்க இந்த கூட்டணி வருகின்ற காலத்தில் இன்னும் பெரிதாவதற்கு விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் எப்படி இந்த கூட்டணி பாட்டாளி மக்கள் கட்சியை நாங்கள் முன்னிறுத்தி இருக்கின்றோம் என்பதே உங்களுக்கு ஒரு அரசியல் இலக்கணம் அதனால் நிச்சயமாக வெற்றி பெறுவோம் என்கின்ற நம்பிக்கை இருக்கு காரணம் பல காரணங்கள் இப்ப நாற்பது நாற்பது ஜெயிச்சிருக்கலாம் அதே இது வந்து இடைத்தேர்தலை பிரதிபலிக்குமா ஒத்துக்கிறேன் இடைத்தேர்தல் எண்பத்தி ஆறு சதவீதம் இந்தியாவில ஆளுங்கட்சி தான் ஜெயிச்சிருக்காங்க சரித்திரத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஆறு சதவீதம் ஆளுங்கட்சிக்கு சாதகமா இருக்கு ஆனா எப்பொழுதுமே அரசியல மாற்றம் எப்பொழுது வேண்டுமானாலும் நடக்கலாம் அதனால் நாங்கள் நம்பிக்கையோடு போராட போகின்றோம் அதான் நான் சொன்னங்கண்ணா ஆனா அதான் நான் சொன்னேன் மூத்த பத்திரிகை உங்களுக்கு தெரியாது இல்லை அமைச்சர்கள் எடுத்த இந்த பொறுப்பு நீங்கள் செலவு பண்ணுங்கள் இது பண்ணுங்க தான் இடைத்தேர்தல் எப்பொழுதுமே நடக்கக்கூடிய ஆளும் கட்சியினுடைய யுக்தி பணத்தை செலவு பண்ணக்கூடிய அமைச்சர்களை போட்டு திருத்தருவா நீங்கள் எடுத்துங்க ஈரோடு பையலக்ஷன் நீங்கள் பார்த்தீங்க நாங்களும் பார்த்தோம் எங்களை பொறுத்தவரை மக்களை நம்பி செல்லுகின்றோம் மக்கள் நிச்சயமாக நல்ல முடிவு கொடுப்பார்கள் இன்னைக்கு தமிழக மக்களுடைய இயக்க நிலையை விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் பிரதிபலிக்கும் என்கின்ற முழு நம்பிக்கை இருக்குது பாட்டாளி மக்கள் கட்சி நின்றாலும் அங்கே பாரதிய ஜனதா கட்சி நிற்பதாகத்தான் எங்கள் வேலை இருக்கும் எங்க கட்சியில் நிறைய பேர் ஆசைப்பட்டாங்க மூத்த தலைவர்கள் இருக்காங்க நிற்க வேண்டும் என்று அவங்களையும் நம்ம சமாதானப்படுத்தி இருக்கோம் பாட்டாளி மக்கள் கட்சி நிக்கணும் அது கூட்டணியினுடைய தர்மம் பேசி முடிவெடுத்திருக்கோம்னு நீங்க நாளைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேர்தல் பணிக்குழு பார்ப்பேன் கூட்டணி கட்சி நின்றாலும் பாரதிய ஜனதா கட்சி தனியாக ஒரு தேர்தல் பணிக்குழு போட்டு முழுமையாக இந்த கூட்டணி கட்சியினுடைய வெற்றிக்காக நாங்கள் பாடுபட போகின்றோம் அப்படி இல்லைங்கன்னா நிச்சயமா அப்படி இல்லை பாட்டாளி மக்கள் கட்சி பல முறை அங்கே நின்று பாரதிய ஜனதா கட்சி நாங்களும் வேறு வேறு காலகட்டத்தில் நின்றுருக்கோம் ஒரு கூட்டணியாக நிற்கும் பொழுது ஈகோக்கு இல்லைங்கன்னா முழுவதுமாக இணைந்து ஒருத்தரோட நிற்கணும் அப்படிங்கிறது அது இந்த கூட்டணி பார்த்தீங்கன்னா திமுக போன்று பத்தாண்டுகள் பதினைந்து ஆண்டுகள் அது கூட்டணி இல்லை முதல் எலெக்ஷனை நாங்கள் சந்தித்திருப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த கூட்டணியத்தை கண்ணியமாக இதை காப்பாற்றி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை இதை மேம்படுத்த வேண்டிய பொறுப்பு எல்லா தலைவர்களுக்கும் இருக்கு அதனால் இந்த முறை பாட்டாளி மக்கள் கட்சி நிற்க வேண்டும் என்று ஏகமனதாக அனைவரும் சேர்ந்து முடிவெடுத்திருக்கின்றோம் வருகின்ற காலத்துல ஒரு டெமோக்ராட்டிக் ஸ்பிரிட் ஒரு ஜனநாயக மரபுல இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழ்நாட்டில் செயல்படுத்த இது இல்லை நீங்க காலையில இருந்து செய்தி நிறைய போடுறீங்கன்னா மோடிஜி அவர்கள் தமிழகத்திற்கு வர்றாங்கன்னு இது அதிகாரப்பூர்வமாக ஒரு கட்சியின் சார்பாக நான் அறிவித்தால் சரியாக இருக்காது நாளைக்கு உங்களுக்கு அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி இரண்டாம் தேதி முதல் விசிட் தமிழ்நாட்டுக்கு அதே போல கேபினட் இப்போதான் செட்டில் ஆயிருக்கு மோடிஜி அவர்கள் ஜி செவன் மாநாடு இட்டலி போயிட்டு வர்றாங்க வந்த பிறகு உள்நாட்டுக்குள்ள நடக்கக்கூடிய ஒரு முக்கியமான நிகழ்வும் நம்ம ஊருக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு அதிகாரப்பூர்வமாக மாநில அரசு சொல்லுவாங்க அதான் முறை கட்சியின் சார்பாக நாங்கள் சொன்ன தவறாக போயிரும் அதனால் நாங்கள் மிகுந்த சந்தோஷத்தோடு இருக்கின்றோம் வெகு விரைவில் பாரத பிரதமர் மோடி அவருடைய வருகை தமிழ்நாட்டுக்கு இருக்கும் என்பதிலே பெரும் மகிழ்ச்சியோடு காத்துக்கொண்டிருக்கின்றோம் நீங்க பாருங்க மம்தா பானர்ஜி அம்மா அவர்கள் நான் லைட் குறிப்பாக மோடிஜி அவர்கள் பதவி நாளைக்கு நான் நான் லைட் ஆஃப் பண்ணி இது இருண்டு இவர்கள் ஜனநாயக முறையிலே தேர்தலை வெல்லவில்லை அப்படின்னு மம்தா பானர்ஜி அவங்க ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க நீங்க பாத்தீங்க நாங்க எல்லாரும் பார்த்தோம் ஆனா அதே இடத்துல காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய மல்லிகர்ஜன் கார்கே அவர்கள் நம்முடைய மோடி ஐயாவுடைய பதவியேற்பு விழா முருகன் ஐயாவுடைய பதவியேற்பு விழாவுக்கு மல்லிகார்ஜுன கார்கே அவங்க அந்த பதவியேற்பு விழாவுக்கு வந்தாங்க இந்தியாவுக்கு சுற்றி இருக்கக்கூடிய அண்டை நாடுகள் எல்லா தலைவர்களும் ஏன் எல்லாம் சொல்றீங்களே இந்த நாட்டோட பிரச்சனை இருக்கு மாலடிவ்ஸோட பிரச்சனை அந்த நாட்டினுடைய அதிபர் உட்பட எல்லா தலைவர்களும் வந்து கலந்து கொண்டு அற்புதமான ஜனநாயக நிகழ்வது அதனால் நிச்சயமாக ஐந்து ஆண்டுகள் நம்முடைய கூட்டணி வலிமையாக இருக்கும் ஐந்து ஆண்டுகள் மோடி அவர்கள் பிரதமராக இன்னும் பலமாக இருப்பார்கள் நீங்க பிரதமர் அதே ஹண்ட்ரட் டே பிளான் அமைச்சர் சொன்னாங்க தேர்தலுக்கு முன்பு ஹண்ட்ரட் டே பிளான் சொன்னோம் இன்னைக்கு ஹண்ட்ரட் டே பிளான் அதே வேகத்தோடு இருக்கின்றோம் எங்களுடைய வேகம் எங்கேயும் குறையவில்லை காரணம் நாட்டு மக்களுடைய வளர்ச்சிக்காக மோடிஜி த்ரீ பாயிண்ட் ஜீரோ கேபினட் நமக்காக பணியாற்ற போது கடைசி கேள்வி எடுத்துக்கலாம் அதெல்லாம் ஒரு இஷ்யூ இல்லைங்கண்ணா தமிழிசை அக்கா கட்சியினுடைய மூத்த தலைவர் பெரிய தலைவர் ஐந்து ஆண்டு காலம் கட்சியினுடைய மாநில தலைவராக கடுமையா போறான் உங்களுக்கு தெரியும் அப்ப சூழல் எப்படி இருந்துச்சு அதன் பிறகு ஒரு மாநிலம் அல்ல இரண்டு மாநிலத்தினுடைய ஆளுநர் அவர்கள் தனிப்பட்ட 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 அவரே அவங்களே ரெக்வஸ்ட் பண்ணி நான் தேர்தலிலே போட்டியிட வேண்டும் தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சிக்கு பாடுபட வேண்டும் மக்களுக்காக சேவை செய்ய வேண்டும் என்று அவங்களே ரெக்வஸ்ட் பண்ணி அனுமதி பெற்று அவருடைய ராஜினாமா என்பது குடியரசுத் தலைவரால் அங்கீகாரம் செய்யப்பட்டு திரும்ப வந்து கட்சியில சீட் கொடுத்து தௌச்சினால் நின்னாங்க ஆனால் தமிழிசை அவருடைய உயரம் இந்த கட்சியிலே மிகப்பெரிய உயரம் நீங்கள் மேடையில் போறாங்க ஏதோ ரெண்டு கான்வர்சேஷனை பார்க்குறீங்கன்னா அதை மீடியா நண்பர் யாரோ கேப்சர் பண்ணுறாங்க அந்த வீடியோ பார்க்கறோம் இன்டர்பிரேஷன் பல பேர் பல இன்டர்பிரேஷன் கொடுக்குறாங்க நம்முடைய கட்சியை பொறுத்தவரை இது ஒரு குடும்பம் அமைச்சாஜி அவர்களை பொறுத்தவரை எல்லோரையும் குடும்பமாகத்தான் பார்ப்பாங்க இதுல யாருமே ஏற்றம் இறக்கமாக நம்முடைய கட்சியில யாரும் பார்க்க போவது கிடையாது அதனால்தான் தமிழிசை அக்கா அவர்களை இன்று இல்லத்திற்கு சென்று நான் சந்தித்து விட்டு வந்தேன் இந்த கட்சியினுடைய வளர்ச்சிக்கு மிக முக்கியமான தலைவராக இரு இருந்தார் இருந்து கொண்டிருக்கின்றார் இருக்க போகின்றார் அதனால அதுல வந்து யூகத்துக்கு எந்த விதமான வேலையும் அதுல இல்லைங்க அது பாசம் அமித்ஷாஜினுடைய பேச்சு அது பாசம் தான் எங்க கிட்ட பேசினாலும் அப்படித்தான் பேசுவாங்க எல்லாரத்து கிட்ட பேசினாலும் அப்படித்தான் பேசுவாங்க அமித்ஷாஜியை பொறுத்தவரை அது பாசம் மட்டும் தானே தவிர எங்கேயுமே கண்டிக்க மாட்டாங்க காரணம் அவரும் இந்த கட்சியினுடைய காரியகர்த்தா அது பிரதமராக இருந்தாலும் எங்கிட்ட சொல்றது எங்க பொறுப்பை பார்க்காதீங்க நாங்களும் காரியகர்த்தா ஓப்பனா பேசுங்க ஃப்ரீயா பேசுங்க நம்முடைய கட்சி மீட்டிங் எல்லாமே ரொம்ப ஓப்பனாக ஃப்ரீயாக இருக்கக்கூடிய மீட்டிங் இங்கே வந்து பெரியவங்க சின்னவங்க நாம் ஒரு விஷயத்த பேசாமல் இருக்கணும் பயந்து போயிருக்கணும் கை கட்டி நிற்கணும் அது பாரதிய ஜனதா கட்சியினுடைய கலாச்சாரமே இல்லைங்க அமித்ஷாஜி அவர்களுடைய பேச்சு என்பது ஒரு அன்பு ஒரு அரவணைப்பு அது தமிழிசை அக்கா அவர்களும் அமித்ஷா ஜி கிட்ட அன்போடு அரவணைப்போட தான் பேசுகிறாங்க இதை இன்டர்பிரிட்டேஷன் பண்ணுறதுல இதில் எந்த விதமான பிரயோஜனமும் யாருக்கு இல்லைங்கண்ணா அண்ணா அண்ணா எங்களுக்கு தெரியலிங்கன்னா பிரதமருடைய நேரம் முதல்ல அதுக்கப்புறம் காவல்துறையினுடைய அனுமதி இரண்டாவது பிரதமருடைய நிகழ்ச்சி எங்கே வைக்கிறாங்க மூன்றாவது இதை வைத்து தான் நேரம் எடுக்கணும் பிரதமரை பொறுத்தவரை நிகழ்ச்சி காலையாக மாலையாக தெரியாது அடுத்து எங்கே போகிறாங்க தெரியாது எங்கேருந்து வர்றாங்க தெரியாது அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு வரட்டும் உங்கள்கிட்ட பேசுகிறோம் பத்திரிகை நண்பர்களுக்கு மிக்க நன்றி வணக்கம்